அர்ஜுனுக்கு இன்னைக்கு ஃபைனல் எக்ஸாம் இருக்கும். அதை வேக வேகமாக எழுதி முடிச்சுட்டு அந்த ஸ்டாஃப் கிட்ட இன்னைக்கு எனக்கு கல்யாணம், என்ன பிளஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஹாப்பியாக கிளம்பி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறான். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மாலைலாம் வாங்கி வச்சுட்டு இப்போ ஹாப்பியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் வரலன்றதானே இப்போ அதை நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ணுறான். அதுல வந்து அர்ஜுனுக்கு வெயிட் பண்ணுறதுனா சுத்தமாக பிடிக்காது.
கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க, அர்ஜுனும் அவன் ஃப்ரெண்டும் கேரளாக்கு போகிறாங்க.
அங்கே அர்ஜுன் ஒரு பொண்ணை பார்க்கறான். அந்த பொண்ணு திரும்பி நிற்கிறதுனால அந்த பொண்ணு முகத்தை பார்க்கணும்னு நினைக்கிற அர்ஜுன் இப்போ அந்த பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறான். எனக்கு வெயிட் பண்ணுறதுனா பிடிக்காது, நீங்கள் திரும்பி நின்றுட்டு இருந்தீங்க, உங்க முகத்தை பார்க்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட பேசினேன்றத சொல்கிறான்.
இப்போ ரெண்டு பேரும் நல்லா பேசி பழக ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்போ அமலாவும் அர்ஜுனும் ஊரை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுன் இங்கே வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். போற வழியில ஒரு குட்டி பையன் உடம்பு முடியாம கீழே விழுந்து கிடக்குறான். அதை பார்க்குற அர்ஜுனும் அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறான். அந்த குட்டி பையனையும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறான்.
அங்க பார்த்தா அமலாவோட பாட்டி அமலாவை காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க.
அப்பதான் அர்ஜுனுக்கு ஞாபகம் வருது, அமலா ஒரு இடத்துல வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்திருப்பான்றது. இப்போ அந்த இடத்துக்கு போய் பார்க்கறான், அமலா அவனுக்காக அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதை பார்க்குற அர்ஜுனுக்கும் இப்போ அமலாவை ரொம்ப பிடிச்சி போயிடுது. அர்ஜுனும் அவன் ஃப்ரெண்டு கிட்ட அமலா பத்தி சொல்லிட்டு இப்போ அமலாவை மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்க போறான். பார்த்தா அங்க அமலா இருக்க மாட்டான். அந்த ரூம் பாய் கிட்ட இங்க இருந்தவங்க எங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அவங்க காலையிலேயே கிளம்பி போயிட்டாங்களேன்றத சொல்றான். இதை கேட்குற அர்ஜுனுக்கும் ரொம்பவே கஷ்டமாயிடுது.